அன்பான வாடிக்கையாளர்கள், நம்ம Buy sell properties அருமையான ஒரு இடம் வந்துருக்கு பார்த்துருங்க. பிளாட்டு இது உங்களுக்கு மெயின் ரோடு, அண்ணா வீட்டு இருக்கிறவங்களுக்கு மெயின் ரோடு. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அம்மாண்டி விளை பக்கம். இது கன்னியாகுமரி மாவட்டம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் நம்ம நாகர்கோவில் டு குளச்சல் ரோட்டில், குளச்சல் ரோடு, நாகர்கோவில் டு குளச்சல் ரோடு என்ன இருக்குது பாருங்க, மெயின் ரோடு. இதுதான் உங்களுக்கு மெயின் ரோடு. அம்மாண்டி விளை ஜங்ஷன்லேருந்து நூறு மீட்ரு தான் வரணும். நூறு மீட்ரு கூட வர வேண்டாம், அந்த இடத்துக்குள்ளே இருக்குன்னு நான் பாருங்கள் பிளாட்டு போட்டு விட்ருக்காங்க. ஒரு சென்ட்டுக்கு பன்னெண்டு லட்ச ரூபா, பதிமூணு லட்ச ரூபா கேட்குறாங்க. இடத்துக்கு தக்கன மாறி மாறி இருக்குது. பன்னெண்டுக்கும் இருக்குது, பதிமூணுக்கும் இருக்குது. முன்ன பின்ன பேசிக்கலான்னு வர சொல்கிறாங்க. நல்ல ஒரு அருமையான இடம். இந்த பாதை உங்களுக்கு பதினெட்டு அடி பாதை. இந்த பாதை பதினெட்டு அடி பாதை, உள் ரோடு பதினாறு அடி பாதை. நல்ல பிளாட்டு. யாருக்காவது இடங்கள் உங்களுக்கு இந்த பக்கத்தில் உங்களுக்கு காலேஜுகள் இருக்குது, உதயா காலேஜ் இருக்குது, அப்புறமா ஸ்டெல்லா மேரிஸ் சிபிஎஸ்சி ஸ்கூல் இருக்குது, ஸ்டெல்லா மேரிஸ் காலேஜ் இருக்குது, அப்புறமா ஸ்கூலுக்கு ஸ்கூலு, ஹாஸ்பிட்டலுக்கு ஹாஸ்பிட்டலு, எல்லா வசதிகளும் இருக்குது இந்த ஏரியாக்களில். கவர்மெண்ட்டு நம்ம மெடிக்கல் காலேஜ் இருக்குது முட்டம் ரோட்டில். அப்புறமா நம்ம முட்டம் மெ மெடிக்கல் காலேஜ் இருக்குது. சரி, முட்டத்தில் மெடிக்கல் இது சம்மந்தமாக நம்ம கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி இருக்குது. பார்த்துருங்க, நல்ல ஒரு இடம். பதினெட்டு அடி பாதை. இந்த பாதை பதினெட்டு அடி பாதை. இது உங்களுக்கு ஒரு நாலரை சென்ட்டு, அஞ்சு சென்ட்டு, நாலு சென்ட்டு அந்த மாதிரியெல்லாம் இருக்குது. பார்த்துருங்க, நல்ல பட்ஜெட்டு, நல்ல ஒரு அருமையான இடம். உங்களுக்கு மீன் மார்க்கெட்டு, உங்களுக்கு காய்கறி மார்க்கெட்டு எல்லா வசதியோடு இருக்குது பாருங்கள். அருமையான ஒரு இடம் உங்களுக்கு. ஏன்னா அந்த அந்த பக்கம்லாம் போயிட்டு, அந்த சைடு எல்லாமே போயிட்டு, சைடு எல்லாமே அவங்கள பாதைக்காக வேண்டிய எல்லாமே வாங்கி போட்டாங்க. இப்போ உள்ளே இருக்கிறதான் ஒரு ஒரு நாலஞ்சு பிளாட்டுகள் இருக்குது. பாக்கி எல்லா பிளாட்டும் போயிட்டு, ஏன்னா பாதை இல்லாத இருக்கிற வீடுகள் இருக்கான் எல்லாமே பாதை வாங்கிட்டாங்க. அருமையான ஒரு இடம் உங்களுக்கு. அம்மாண்டியோட மெயின் ஜங்ஷன்லேருந்து நூறு மீட்ரு தான் வரணும். யாருக்காவது வாங்கணுன்னுன்னா அந்த லிங்கில் ஒரு நம்பர் கொடுக்கும், அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. Eight nine zero three nine one three four nine five, eight nine zero three nine one three four nine five. அருமையான ஒரு இடம். நாலு சென்ட்டு, மூன்றரை சென்ட்டு அந்த மாதிரி இருக்குது. உங்கள் பட்ஜெட்டுக்கு, லோ பட்ஜெட்டுக்கு நல்ல ஒரு இடம். காலேஜஸ் இருக்குது, ஸ்கூல் இருக்குது, உங்களுக்கு ஹாஸ்பிட்டல் இருக்குது, உங்களுக்கு பஸ் வசதி நாகர்கோவிலுக்கு உங்களுக்கு எப்பவும் உங்களுக்கு பஸ்ஸு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு பஸ் வசதிகள் இருக்குது. குளச்சலுக்கு பிறகு பஸ் இருக்குது, நாகர்கோவிலுக்கு பிறகு பஸ் இருக்குது. அருமையான இடம், நல்ல ஒரு இடம். ஒரு சென்ட்டுக்கு பன்னெண்டுக்கும் இருக்குது, பதிமூணுக்கு. ஃப்ரண்ட்டில் உங்களுக்கு பதிமூணு கேட்குறாங்க, கொஞ்சம் உள்ளவங்களுக்கு பன்னெண்டு கேட்குறாங்க. ஆனால் முன்ன பின்ன பேசிக்கிடலாம். அருமையான இடங்கள், நல்ல ஒரு இடம். யாருக்காவது வாங்கணுன்னா இந்த லிங்கில் ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிடுங்க. அப்புறம் நம்ம சேனலில் ஒரு க சப்ஸ்கிரைப் ஒன்று பண்ணி விட்ருங்க. உங்களுக்கு நான் நம்பர் சொல்கிறேன், eight nine zero three nine one three four nine five, eight nine zero three nine one three four nine five.